முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, போற போக்க பார்த்தா எனக்கு என்னமோ இவங்களே விஜே பார்வை அடி அடின்னு அடிச்சு டாப் 5 கொண்டு வந்துருவாங்க போல ப்ரோ. தேவையில்லாம விஜே பார்வை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. காலையில இருந்து அந்த பொண்ணை போட்டு ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க ப்ரோ. இப்படி பண்ணிட்டே இருக்கும்போது நமக்கே ஒரு கட்டத்துக்கு அப்புறம் விஜே பார்வுக்கு சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி தோணுது. ஏன்னா அந்த லெவலுக்கு தேவையில்லாத வேலைகளை பாக்குறாங்க. ஒரு டாஸ்க்னு வந்தா அந்த டாஸ்க்ல அவங்களுக்கான பெஸ்ட்டை கொடுத்து அவங்க மேல வர ட்ரை பண்ணும். பட் வீட்டுக்குள்ள ஒரு சில பேர் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சில பேர் இறக்கி அவங்கள டவுன் பண்ணி அவங்கள ஒஸ்டாக்கி அது மூலமா இவங்க பெஸ்ட் ஆகணும்னு சொல்லி ட்ரை பண்றாங்க. முக்கியமா அந்த விக்கல் சுக்கிரமி, சுபிக்ஷா, Divya, சபரி இவங்க எல்லாம் ரொம்பவே ஒஸ்டா பண்ணிட்டு இருக்காங்க. கனி அவர்களுமே கொஞ்சம் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இவங்க எல்லாம் சேர்ந்து காலையில இருந்து விஜே பார்வை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. பட் விஜே பார்வை பொறுத்தவரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அவங்களுக்கு கொடுத்த வேலையை அவங்க ரொம்ப கரெக்டா பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு வார்டனா நைட்டு காலைல மத்தியானம்னு சொல்லிட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்க பெஸ்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி பெஸ்ட் கொடுக்கும் போதும் ஏதாவது ஒரு வகையில நோண்டி அந்த பொண்ணை நோண்டிக்கிட்டே இருக்கணும், அந்த பொண்ணை ட்ரிகர் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. அது முக்கியமா அந்த Divya இருக்காங்க தெரியுமா, வார்டன் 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 அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு கத்துறாங்க, ஏன் கத்துறாங்க இதெல்லாம் கத்திக்கினே இருக்காங்க. ஒரு டைம் டக்குன்னு நீங்க எட்டி பாத்தீங்கன்னா எப்படி தோணுது தெரியுமா, அம்மா பிச்சை போடுங்கம்மா, அம்மா ஆத்தா அப்படின்னு மாதிரி சவுண்ட் வருது. அப்படிதான் கிடந்து கத்திட்டு இருக்காங்க. சோ மொத்தத்துல வீட்டுக்குள்ள விஜே பார்வை போட்டு ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. அது பல வகையில ட்ரிகர் பண்றாங்க. ஏகப்பட்ட விஷயங்களை அந்த பொண்ணு ட்ரிகர் பண்ணி கடைசியில் அந்த பொண்ணை அளவே வச்சுட்டாங்க. அந்த பொண்ணு உட்காந்து ஓன்னு ஒப்பாரி வச்சு அழுதுட்டு இருக்கு. இதை பல பேர் பார்த்துட்டு ப்ரோ அது டிராமா ப்ரோ, டிராமா ப்ரோ அப்படின்னாங்க. ஆக்சுவலா உங்களுக்கு வந்து கரெக்டான விஷயமே புரிய மாட்டேங்குது. அது டிராமா கிடையாது. உண்மையாவே அந்த இடத்துல அவங்க வந்து ஒரு மாதிரி வெக்ஸ் ஆகி தான் அழுறாங்க. ஏன்னா காலையில இருந்து அந்த பொண்ணை TARGET பண்ணி ஒவ்வொரு விஷயத்துல டவுன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த சாரி மேட்டர்ல ஒரு மாதிரி உடஞ்சு அழுதாங்க. என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கறத மொத்தமா பாத்துடலாம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு 10 பேருக்கு சஜஸ்ட் பண்ணுவோம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ காலையில இருந்து விஜே பாரு அவங்களுக்கான வேலையை அவங்க சரியா தான் பார்த்துட்டு இருக்காங்க. முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. இதுலயும் பாதியில நம்ம எஃப்ஜேக்கு கையில வேற அடிபட்டுட்டு, ஓகேவா, அவனுக்கு அடிபட்டு அவன் கெட்டு போட்டுட்டு அவன் வேலை செய்ய முடியாம சுத்திட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது விஜே பாரு பிரின்சிபால்கிட்ட கேட்டு அமித் அவர்களை கிச்சன்ல ஹெல்ப் பண்ற கூப்பிட்டு இருப்பாங்க. அப்ப அமித் விஜே பாரு ரெண்டு பேரும் சேர்ந்தா சமைச்சிட்டு இருப்பாங்க. சமைச்சு முடிச்சு இவங்க எல்லாருக்கும் குடுக்கையும் செஞ்சாச்சு. இவங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படி சாப்பிடும் போது நல்லா கவனிச்சுன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸா இருக்க இந்த Divya, சுபிக்ஷா, விக்கல் சிக்குரம் இவங்க எல்லாம் வேனுக்குன்னே விஜே பாரு ட்ரிகர் பண்ற மாதிரி அமித் என்ன அமித் கூட இருந்த மாதிரி இருக்கு, என்ன புதுசா ஜோடி சேர்ந்துருக்கு, ஆஹா நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரை சேர்த்து வச்சு ஒரு சில விஷயங்கள் பண்றாங்க. அது காமெடி கிடையாது. காமெடி ஒரு நேரம் சொல்றது காமெடி, ரெண்டு நேரம் சொல்றது காமெடி. பட் அவங்கள ட்ரிகர் பண்ற மாதிரி வாண்டடா அந்த விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை டவுன் பண்ணி பேசிட்டே இருக்குது காமெடி கிடையாது. சத்தியமா ரொம்ப ஒஸ்டா இருக்காங்க ப்ரோ. அது ஒரு நேரம் பார்க்கும்போது Divya மாசா தர்றாங்க, இன்னொரு நேரம் பார்க்கும்போது ஓகேவா தர்றாங்க, இன்னொரு நேரம் பார்க்கும்போது யார் சாமி இது அப்படின்னு மாதிரி தான் தோணுது. ஏன்னா Divyaக்கு இப்ப விஜே பார்வை எப்படியாச்சும் நோண்டணும். ஏன்னா நேற்று நைட்டு நம்ம விஜே பார்வும் அமித் அவர்களும் Divyaவை போட்டு பொழந்துட்டாங்க. அதை பழி வாங்குறதுக்காக காலில் இருந்து அவங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு கிண்டல் பண்றது, வேனுக்குன்னே வார்டன் வார்டன் எனக்கு சுகர் கொடுங்க வார்டன் வார்டன் எனக்கு சீனி கொடுங்க வார்டன் சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க.
கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்ப அவங்க சமைப்பாங்களா, பாத்திரம் கழுவாங்களா, இல்ல உங்களுக்கு சீனி கொண்டு தட்டிட்டு இருப்பாங்களா? அவங்க ஒரு வார்டன், அவங்க ஒரு மெஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. நீங்க போய் சாப்பாடு வாங்குறீங்களா, ஓகே, சீனி வேணும், குழம்பு வேணும், இல்ல எக்ஸ்ட்ரா சுகர் வேணும், இல்ல எக்ஸ்ட்ரா காரம் வேணும், உப்பு வேணும், இதனால நீங்க தான் எந்திரிச்சு போய் கேட்கணும். அவங்க சர்வர் கிடையாது. அப்ப இங்க உட்கார்ந்து வேனுக்குன்னே விஜய் பார்வை ட்ரிகர் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படி ட்ரிகர் பண்றது மட்டும் இல்லாம அமித்தியை சேர்த்து வச்சு ஒரு மாதிரி கிண்டல் பண்ணி ஒரு மாதிரி அந்த பொண்ணை டவுன் பண்றாங்க. அப்போ ஒரு கட்டத்துல என்ன ஆகும்னா, ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க எல்லாம் சேர்ந்து வேனுக்குன்னே டான்ஸ் ஆடி பாட்டு பாடுற மாதிரி நம்ம காமு மாமா, ரம்யா, வியானா இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மாதிரி ஆடிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம பாரு என்ன பண்ணுவாங்கன்னா, அமித் கூட சேர்ந்து அவங்க சும்மா ஒரு டான்ஸ் மாதிரி ஆடுவாங்க. அதை பிடிச்சி வச்சு நம்ம கனி அவர்கள் ஒரு ஸ்கூல்ல ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் இப்படி பண்ணலாமா, உங்களை பார்த்தா நாளைக்கு இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுவாங்க, ஏன் இவ்வளவு மோசமா பண்றீங்கன்னு சொல்லிட்டு பார்வை மட்டும் பாயிண்ட் பண்ணி பேசுறாங்க. அப்ப இவங்க டீச்சர் தானே, அங்க ஸ்டூடெண்ட்ஸ் ஜல்சா ஆடிட்டு இருக்காங்கல்ல, அங்க போய் சொல்ல வேண்டியதானே, ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி பண்ணாதீங்க, 12th students நீங்க இப்படியா பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் சொல்ல மாட்டேங்காங்க. ஆனா பாரு ஏதாவது செஞ்சுட்டா உடனே அதை பாயிண்ட் பண்ணிடுது, உடனே பாயிண்ட் பண்ணி நீங்க அப்படி பண்ணலாமா, அமித் கூட இது என்ன டான்ஸ்ன்னு சொல்லிட்டு உடனே அடிச்சிருது. அப்ப பாரு அந்த இடத்துல சரி போங்க ஒளிஞ்சு போங்க, நான் எதுவுமே பண்ணலன்னு சொல்லிட்டு திருப்பி கிச்சன்ல போய் கிச்சன்ல உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. வேலை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த சுபிக்ஷா, விக்கல் சுக்ரம் சும்மாவே இருக்க மாட்டேங்க. முக்கியமா இந்த சுபிக்ஷா கன்றாவியா பண்ணுது ப்ரோ இந்த பொண்ணு. சத்தியமா சொல்றேன் ப்ரோ, நீங்க என்ன வெறுத்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு ரொம்ப கேவலமா பண்ணுது. கண்டென்ட் வேணும் அந்த பொண்ணுக்கு, கண்டென்ட் காண்டி ஆ content ஆ content ஆ content content பொறிக்க மாதிரி சுத்திட்டு இருக்கு ப்ரோ. எங்கேயா கண்டென்ட் கிடைச்சா போய் பொறிக்கிறது, உடனே உடனே போய் எடுத்துடணும். இப்ப யாரா ஒருத்தர் யாரையா அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அங்க போய் உடனே அட்டாக் பண்ணிடணும், அங்க என்ன நடந்தாலும் பரவாயில்ல உடனே போய் கடிச்சிடணும்னு சொல்லிட்டு இப்போ Divya பார்வை கடிச்சிட்டு இருக்காங்க. உடனே வீலும் போய் கடிக்கிறாங்க. உடனே வீலும் போயிட்டு வசந்தியம்மா இப்படி பண்ணாங்கம்மா, வசந்தியம்மா சாப்பாடு சரியில்லை, வசந்தியம்மா காய்கறி சரியில்லை, வசந்தியம்மா எதுவுமே சரியில்லை, வசந்தியம்மா கோபப்படாய்ங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை எல்லா வகையிலையும் சுத்தி சுத்தி அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச அந்த பொண்ணு பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்குப்பா. என் வாயாலேயே பார்வை நல்லா பண்றாங்கன்னு சொல்ல வச்சுட்டீங்க நீங்க. அந்த அளவுக்கு பார்வை நீங்க TARGET பண்ணி, பார்வை நீங்க எவ்வளவுதான் TARGET பண்ணாலும் அவங்களுக்கான கேரக்டர் விட்டு இறங்காம முடிஞ்ச அளவுக்கு பெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப எல்லாரும் பிடிச்சி நோண்டிட்டே இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு மாதிரி லோ ஆயிட்டாங்க. லிட்ரலி பார்வை வந்து லோ ஆயிட்டாங்க. என்னடா இது, எல்லாரும் என்ன போட்டு இது பண்ணிட்டு இருக்கீங்களடா, நான் என்னடா பண்ண முடியும், எவ்வளோடா இது பண்ண முடியும்னு சொல்லிட்டு பாரு ஃபுல்லாவே லோ ஆயிட்டாங்க. அப்பவும் இந்த Divya சும்மா இல்லாம நோண்டிக்கிட்டே இருக்காங்க. சும்மா சும்மா வாடன் வாடன் மா தண்ணி வைங்கம்மா, மாட்டுக்கு தண்ணி வைங்கம்மா அப்படின்னு மாதிரி கத்திக்கினே இருக்கு ப்ரோ. கத்தினே, இது ஸ்டூடெண்ட் தானே, 12ஆம் படிக்கிற ஒரு ஸ்டூடெண்ட், ஏன் அப்படி கடந்து கத்திட்டு இருக்கணும்? காலையிலே கடந்து கத்திக்கிட்டே இருக்கு, நொய்யி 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 நொய்யின்னு. பாரு எனக்கு மட்டும் தான் அட்டென்ஷன் கொடுப்பேன், நீங்க பாரு எனக்கு மட்டும் தான் அட்டென்ஷன் கொடுப்பேன்னு சொல்லிட்டு பார்வை போட்டு நோண்டிக்கிட்டே இருக்காங்க. சத்தியமா சொல்றேன், நோண்டிக்கிட்டே இருக்காங்க. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவங்க வெறுப்பாயிட்டாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துட்டு அவங்க அப்பதான் போய் சாப்பிட உட்கார்றாங்க. இத்தனைக்கும் இன்னைக்கு காலைல சமைக்கும் போது ஏதோ தெரிச்சு கையில பொத்துட்டு பேஸ்ட் எல்லாம் போட்டு தான் உட்கார்ந்துருக்காங்க. அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அந்த அளவுக்கு அவங்க உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அப்பதான் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட போறதுக்கு முன்னாடி பார்த்தா அவங்களுக்கு என்ன சாரியை காணுமா. அவங்க சாரி எங்கேயோ எடுத்து வச்சிருந்திருப்பாங்க போல, அங்க இருந்து சாரி அவங்க ஆட்டையை போட்டாங்க. அப்ப அந்த சாரியை எப்படி கேட்கன்னு தெரியாம ஒரு மாதிரி ஆல்ரெடி இங்க வேற அடின்னு அடிச்சுட்டே இருந்தாங்கல்ல, இந்த அமித் கூட சேர்த்து வச்சு அண்ட் இந்த சமையல் மேட்டர்ல அடிச்சதுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சுத்தி சுத்தி அடிச்சு வச்சதுல எல்லாரும் சேர்ந்து என்ன TARGET பண்றாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி விக்கு விக்குன்னு தான் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுல பிரச்சனை அவர்களும் போயிட்டு யூனிஃபார்மா மாத்தலையா, யூனிஃபார்ம் எங்க, ஏன் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விடுறீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நல்லா பேசுங்க அப்படின்ற மாதிரி பிரச்சனை ஒரு மாதிரி TARGET பண்ணி பேசணும்னு ஒரு மாதிரி உடஞ்சிட்டாங்க. ஒரு மாதிரி உடஞ்சி பாரு உட்காந்து ஏன் இப்படி என்ன மட்டும் இது பண்றீங்கன்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பார்க்க நமக்கே பாவமா இருந்துச்சு ப்ரோ, என்னடா இது ஏன்டா இப்போ மற்ற நேரம் அழுதா கூட தெரியாது, ஓகே இவங்க வந்து வேனுக்குன்னே அழுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். பட் காலையில இருந்து அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அவ்வளோ வேலை பார்த்துட்டு இருக்கும்போது வேனுக்குன்னே TARGET பண்ணி ஒரு சில விஷயங்கள் பண்ணும்போது எவ்வளோ கஷ்டமா இருக்கும். இதுல நிறைய பேர் வந்து ப்ரோ சாரிக்கெல்லாம் அழுவாங்களா ப்ரோன்னு சொல்லி பயங்கரமா முட்டிட்டு இருந்தாங்க. நான் அதே கொஸ்டின் உங்கள்கிட்ட திருப்பி கேட்கிறேன். இப்போ அவங்க வந்து சாரியை காணும், அந்த சாரியை எப்படி கேட்கன்னு தெரியலன்னு சொல்லி அழுதுட்டு இருந்தாங்க. நேற்று வீட்டுக்குள்ள துப்புற ஒரு தற்குறி ஒன்று சுத்திட்டு இருக்குல்ல, அந்த தற்குறி அந்த ஐடி கார்டை காணும்னு சொல்லி அழுதுச்சு, ஞாபகம் இருக்கா? ஐடி கார்டை காணும்னு சொல்லிட்டு ஐடி கார்டை பார்க்கணும், என் மூஞ்ச பார்க்கணும் அப்படின்னு அழுதுச்சு, ஞாபகம் இருக்கா? அது எவ்வளவு நேரம் அழுதாங்க தெரியுமா? இங்க அழுதுட்டு ட்ரெஸ்ஸிங் ரூம்ல போய் உட்காந்து கீழே படுத்து கிடந்து ஓ ஓ ஓ அழுதாங்க. அப்போ சாதாரணமாக ஒரு ஐடி கார்டு காணும் அப்படிங்கும் போது நீங்க அவ்வளோ அழுது சீன் போடுறீங்க. இங்க இவங்க சாரி இருந்தாதான் இவங்க அந்த கேரக்டருக்குள்ள வர முடியும், இந்த டாஸ்க்குள்ள வர முடியும். அதனால அவங்க என்ன பண்ணேன்னு தெரியாம எப்படி யாருக்கிட்ட கேட்க தெரியாம தவிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு பாயிண்ட்ல TARGET பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்ப யாருக்கிட்ட போய் பேச எப்படி கேட்கன்னு சொல்லி தெரியாம ஒரு மாதிரி தவிச்சிட்டு இருக்காங்க. அதுல அழுதுட்டாங்க, ஒரு மாதிரி முடியல, அவங்களால முடியாம ஒரு மாதிரி டம்மு டிம்முன்னு உடஞ்சு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழும்போது சொல்றாங்க, அந்த சாரியை நான் எப்படி கேட்பேன், யாருக்கிட்ட போய் கேட்க, சாரி இருந்தா தானே எனக்கான கேமை நான் ஸ்டார்ட் பண்ண முடியும், ஏன் இப்படி கேம் விளாடுறாங்க, எல்லா விஷயத்துல கேம் ஆடுறாங்களா எதுக்குன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஒரு சைடு நீங்க யோசிக்கலாம், சாரி தானே ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. சாரி இருந்தால் தான் அவங்க அந்த கேரக்டருக்குள்ள வர முடியும். அது மட்டும் இல்லாமல் சும்மா யார்ட்டையுமே கேட்க முடியாது. இவங்க எல்லாருமே வச்சு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது சாரியை போய் கேட்டால் உடனே இது கிண்டல் பண்ணி ஆப்போசிட் பண்ணி பேச தான் செய்வாங்க. அந்த விஷயம் வளரத்தான் செய்யும். அதனால தான் அவங்க வந்து கேட்க முடியாமல் ஒரு மாதிரி உடஞ்சு அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, நம்ம விக்கல் சிக்கரமும் சுபிக்ஷா வந்து சாரி எடுத்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கேட்கும் போதே கொடுத்துருக்கலாம். சரி அழுதுட்டாங்க, அழுத பிறகு வச்சா வேகமா எடுத்து மடிச்சு கொடுக்கணும்ல. அப்பவும் இவங்க அங்க வந்து அவங்களுக்கான கெத்தை மெயின்டைன் பண்றாங்களாம். சாரி எடுத்து மடிச்சு நம்ம போய் கொடுப்போம். ஒரு சாரிக்கெல்லாம் எப்படி அழுறாங்க, சின்னதா ஒரு சாரி தானே, இப்போ ஒளிச்சு வச்சுல என்ன தப்பு, ஒரு டாஸ்க் தானேன்னு சொல்லிட்டு ஸ்கூல் டாஸ்க் கொடுத்துருந்தாங்களா, திருடுற டாஸ்க் கொடுத்துருந்தாங்களா? தற்கொலை பயலுலா ஸ்கூல் டாஸ்க் இது. ஸ்கூல் டாஸ்க்ல உட்காந்து 24 திருடிட்டே சுத்துறீங்களே, இதுக்கு ஃபுல்லா திருட்டு பயலா இருக்கானு ப்ரோ, பூரா பையனும் திருட்டு பயலா இருக்கானு, திருடிக்கிட்டே இருக்கானு. அதை திருடிட்டு நியாயம் வேற படுத்துறானு ப்ரோ. இது ஒரு டாஸ்க் தானே, சும்மா ஜாலிக்கு தானே பண்ணணும்னு சொல்லிட்டு. எதிரா ஜாலி? ஒரு ஐடி கார்டு காணாங்கும் போது இந்த சுபிக்ஷா எப்படி உட்காந்து ஒப்பாரி வச்சிங்க? உங்க ஐடி கார்டு காணோன்னா அவ்வளோ ஒப்பாரி வைக்கிறீங்க. இங்க ஒருத்தவங்களுக்கான சாரி காணோன்னா அவங்க ஒப்பாரி வைக்க மாட்டாங்களாங்க? அதுதானே அவங்களுக்கான கேரக்டர். அது போட்டால் தானே அவங்க இந்த டாஸ்க்குள்ளே வர முடியும். ஆல்ரெடி பிக் பாஸ் காலிலேருந்து சொல்லிட்டு இருக்காரு பல பேர் இந்த டாஸ்க்குள்ளே வரலன்னு சொல்லிட்டு. அப்போ சாரி இருந்தால் தானே வர முடியும். அப்போ அந்த சாரியை கேட்டு உங்ககிட்ட கெஞ்சணுமா? நேற்று எப்படி அமித் அவர்கள் கெஞ்சிட்டே சுத்தினாரு, அந்த மாதிரி உங்ககிட்ட கெஞ்சணுமா? கேவலமாக பண்றாங்க ப்ரோ. இதில் சாரி எடுத்து வேக வேகமாக மடிச்சு இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விக்கல்ஸுக்கு கொண்டு போய் கொடுக்குறாப்புல. கொடுத்தோன்னே அந்த சாரி மடங்கி இருக்கிறத பார்த்துட்டு என்னடா நீங்கள் இப்படி பண்றீங்க, ஏன்டா இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி உடஞ்சு அழுது டேபிள் எல்லாம் டம்மு டிம்முன்னு தட்டிட்டாங்க. ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிட்டாங்க. ஏன்டா என்ன மட்டும் நோண்டிட்டே இருக்கீங்க, என்ன பண்ணிட்டு ஏன்டா ஃபுல்லா நோண்டிட்டே இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிட்டாங்க. அப்போ கடைசியில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு திருப்பி டாஸ்க்குள்ள வர்றதுக்கு கொஞ்ச சிரிச்சுக்கிட்டே சொல்லுங்க தங்கங்களா சொல்லுங்க செல்லங்களான்னு சொல்லிட்டு டாஸ்க்குள்ள வந்துட்டாங்க. இதே இந்த இடத்துல வியானாக்கோ கனிக்கோ விக்கல் சுக்கரங்கோ நடந்திருந்தா கண்டிப்பா சொல்றேன், விக்கல் சுக்கரம் கூட தெரியல அவர் டாஸ்க் வந்திருப்பாரு. கனிக்கோ சுபிக்ஷாக்கோ வியானாக்கோ நடந்திருந்தா இந்த டாஸ்க்குள்ள அவங்க வர்றதுக்கே 2 நாள் ஆயிருக்கும். திருப்பி உட்காந்து ஒப்பாரி வச்சு அதுக்கு ஒரு டிராமாவை போட்டு அந்த டிராமாவை நியாயப்படுத்தி பெரிய சீனை கிரியேட் பண்ணி தான் அதுக்கப்புறம் இந்த டாஸ்க்குள்ளே வருவாங்க. பட் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஓகே டாஸ்க்குள்ள வரணும், சரி ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு உடனே டாஸ்க்குள்ளே வந்துட்டாங்க. அதுலயுமே ஆக்சுவலா ஒரு சீன் நடந்துச்சு. இவங்க அழுதுட்டு இருக்காங்க ப்ரோ. அழுதுட்டு இருக்கும் போதும் திவ்யா இருக்காங்கல்ல, திவ்யா வேனுக்குன்னே அங்க வந்து நின்னுட்டு யாரு சாரி எடுத்தா, ஒருவேளை தர்மலிங்கம் சார் சாரி எடுத்திருப்பாரோ, எனக்கு தெரிஞ்சு தர்மலிங்கம் சார் தான் சாரி எடுத்திருப்பாரு, அவர் தான் சாரி எடுத்து ஒழிச்சு வச்சிருப்பாரு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க அழும்போது இவங்க ஒரு டாபிக் பேசும்போது யாரா ஒண்ணு பேசிட்டா ஹியூமானிட்டியில மண் இல்ல மாங்கொட்டை இல்லைன்னு சொல்லி அழுதுட்டு இருக்காங்க. ஆனா இங்க ஒரு பொண்ணு அழுதுட்டு இருக்கும்போது அங்க போய் கிண்டல் பண்ணிட்டு ஓ சாரியை வந்து தர்மலிங்கம் எடுத்திருப்பாரோ, ஒருவேளை அவர் எடுத்து ஒளிச்சு வச்சிருப்பாருன்னு சொல்லி கிண்டல் பண்றாங்களாம். இது நக்கல் பண்றது தானே, எங்களுக்கு புரியாதானே அந்த நக்கல்லாம். யார் அங்கிருந்து நக்கல் பண்ணுவா, யார் வந்து உண்மையாவே இந்த சாரியை தேடுறாங்க அப்படிங்கிறது தெரியாமையா இருக்குது. இதுல நக்கல் பொண்ணாக்கு வேற கேக்குது. அப்போ ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அந்த சாரி மடங்கிருக்கு. அப்போ அந்த சாரி அயன் பண்ணி கொடுங்க அப்படின்ன மாதிரி பாரு கேட்டிருக்காங்க போல. அப்போ கனி அவர்கள் சொல்றாங்க, விக்ரம் சுபிக்ஷா நீங்க எல்லாம் எடுத்து வச்சது ஓகே, அவங்க விட்டுட்டாங்க, ஆனால் சாரியை மடக்கிட்டீங்க, சாரியை நீங்க தான் அயன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்டதுக்கு விக்கல் சக்கரம் என்ன சொல்றாரு தெரியுமா, அப்படியாங்க தரையில விரிச்சி நான் வேணா மேல படுத்துர்லவா நல்லா அயன் ஆயிரும் ஓகேவா அப்படின்னு சொல்லி கேட்காரு. ஏன்னு இதுக்கு முன்னாடி எங்கேயாச்சும் ரோடு போடுற இடத்துல வேலை பார்த்தீங்களா? இல்லை நான் தெரியாம கேட்கறேன் ப்ரோ. ஏன்னா சாரி அயன் பண்ணி கேட்டோன்னே சாரியை விரிங்க நான் படுத்து உள்றேன் அயன் ஆயிரும்னு சொல்லிட்டு அவரே சொல்றாருல. அப்ப நான் கேட்கறேன் திருப்பி, வேற எங்கேயாச்சும் ரோடு போடுற இடத்துல வேலை பார்த்தீங்களா? சுபிக்ஷா இல்ல சிரிப்பு வேற, நீலாம் சிரிக்காதம்மா தயவுசெய்து, சத்தியமா சொல்றேன். இத்தனோண்டு ஐடி கார்டுக்கு நேற்று அவ்வளோ பெரிய டிராமா போட்டு அழுதுட்டு இருந்தேன். அது உன்னோட கேரக்டரே கிடையாது. ஐடி கார்டுங்கிறது உன்னோட கேரக்டர்ல ஒரு சின்ன பார்ட் தான். அது நேற்று தான் பிக் பாஸ் கொடுத்தாரு, அதுக்கே அவ்வளோ டிராமா போட்டு அழுதேன், என் போட்டோ பார்க்கணும் என் போட்டோ பார்க்கணும். அப்போ இது அவங்களுக்கான ஒரு கேரக்டர். அந்த கேரக்டரை அவங்க ஸ்டார்ட் பண்ண முடியாம இருக்கும்போது அழத்தான் செய்வாங்க. அதில் உட்காந்து நீ சிரிச்சிட்டு இருக்க தெரியுமா, இதெல்லாம் எதுக்கு இந்த வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்கன்னு புரியல. இதை பத்தி உங்களுக்கான கருத்து சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் போடுங்க. என்ன பொறுத்தவரைக்கு உண்மையாவே விஜே பாரு இந்த டாஸ்க்ல நல்லா பண்றாங்க. உங்களுக்கு எப்படின்னு தெரியல, இவங்க பண்ற விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது எண்ட் ஆஃப் the டேல எனக்கே விஜே பாருக்கு சப்போர்ட் பண்ணணும்னு தோணுது. ஏன்னா போட்டு TARGET பண்றாங்க. ஒரேடியா ஒருத்தரை போட்டு TARGET பண்ணக்கூடாது. ஒரேடியா போட்டு ஒருத்தரை நோண்டுறது, புள்ளி பண்றது, கேரக்டர் தப்பா பேசுற பண்ணக்கூடாது. அண்ட் இந்த லெட்டர் வேற இப்போ லீக் ஆயிருக்கு. அந்த லெட்டர்ல ஆக்சுவலாக தமிழ் எழுதியிருக்காங்க. அப்போ அது வியானா கிடையாது, எனக்கு தெரிஞ்சு திவ்யா நினைக்கிறேன். அதை நம்ம அடுத்த வீடியோல ரொம்ப கிளியரா பார்க்கலாம். ஸோ இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.